வணக்கம். மக்களவைத் தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளை மாலையுடன் ஓய்கின்ற நிலையில் வருகிற பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. அதேபோல் எல்லா அரசியல் கட்சியினரும் தேர்தலை நம்பிக்கையுடன் எதிர்கொள்கிற இந்த நிலையில் தமிழ்நாட்டில் எந்த கூட்டணி எத்தனை தொகுதிகளை கைப்பற்றும் என்பது குறித்து பல்வேறு கருத்து கணிப்புகள் நாளுக்கு நாள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மூத்த பத்திரிகையாளர்கள் சிலரிடமும் அரசியல் கணிப்பாளர்கள் சிலரிடமும் தமிழ்நாட்டில் எந்த கூட்டணி எவ்வளவு இடங்களையும் வாக்கு சதவீதத்தையும் பெறும் என்ற கேள்வியை முன்வைத்தோம். மூத்த பத்திரிகையாளரும் எழுத்தாளருமான திரு மாலன் அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம் வாங்க.
என்னுடைய கணிப்பு வந்து திமுக கூட்டணி வந்து ஒரு தேர்ட்டி ப்ளஸ் இடங்கள் பெறும் என்று நினைக்கிறேன். முப்பது சற்றேறக்குறைய அரை இடங்கள் பெறும் என்று நினைக்கிறேன். பாக்கி இருக்கக்கூடிய ஒன்பது இடங்கள் வந்து இரண்டு அணிகளாலும் பகிர்ந்து கொள்ளப்படும். அதில் வந்து எந்த அணி இரண்டாவது இடத்தை பெறுகிறது என்பது வந்து பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஏன்னு கேட்டால் நீங்கள் வந்து ஒரு தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு நான்கு அம்சங்கள் வந்து அவசியமான விஷயங்கள். அது நாலும் எந்த அளவுக்கு ஃபுல் ஃபுல் பிளெஜ்டாக இருக்காங்களோ அந்த அளவுக்கு வெற்றி கிடைக்கும். ஒன்று வந்து ஆங்கிலத்தில் ஆப்டிக்ஸ் என்று சொல்வோம். ஆப்டிக்ஸ் என்பது ஒரு தோற்றத்தை உருவாக்குவது. ரெண்டாவது வந்து பெர்செப்ஷன், அந்த தோற்றத்தின் அடிப்படையில் உருவான ஒரு அபிப்பிராயம். மூன்றாவது க களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடிய கட்டமைப்பு. நான்காவது வந்து கூட்டணி கட்சிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஓட்டு பரிமாற்றம், டிரான்ஸ்ஃபரபிலிட்டி என்று சொல்வது. இந்த நான்கும் திமுக கூட்டணிக்கு வலுவாக இருக்கிறது மற்ற கூட்டணிகளோடு ஒப்பிடுகிற அளவில். இப்போ அதிமுக கூட்டணியில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து களத்தில் வந்து ரொம்ப ப பலம் இருக்கிறது. அந்த கிரவுண்ட் லெவல் மிஷினரி வந்து ரொம்ப வலுவாக இருக்கிறது. ஆனால் டிரான்ஸ்ஃபரபிலிட்டிக்கு அவங்கக்கிட்ட கூட்டணி கட்சிகள்கிட்டருந்து ஓட்டு அவங்களுக்கு வரக்கு பெரிய கூட்டணி அங்கே இல்லை. பிஜேபிக்கு வந்து ஆப்டிக்ஸ் என்பது வலுவாக இருக்கிறது. ஆனால் பெர்செப்ஷன் என்பதில் வந்து பிரச்சனைகள் இருக்கிறது. கிரவுண்ட் லெவல் மிஷினரியும் அதிமுகவோடு ஒப்பிடுகிற போது அந்த அளவுக்கு ஒரு பெரிய இதாக இல்லை. அதனால் இந்த நான்கு விஷயங்களையும் வைத்து பார்க்கிற போது வந்து திமுக கூட்டணிக்கு ஒரு அதிகமான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மக்கள் வந்து வட இந்தியாவில் மாநிலங்களுக்கு ஒரு மாதிரியும் சட் மக்களவைக்கு ஒரு மாதிரியும் வாக்களித்திருக்காங்க. தமிழ்நாட்டில் அந்த மாதிரி நடப்பதில்லை. இந்த முறை அது மாறுவதற்கான ஒரு வாய்ப்பு அவங்க முன்னால் இருக்குது, ஒரு ஆப்ஷன் அவங்க முன்னால் இருக்குது. அதை அவங்க பயன்படுத்திக்க போகிறார்களா என்பது பார்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது.
அடுத்ததாக மூத்த பத்திரிகையாளர் ராவ் அவர்களின் கணிப்பு என்னவென்று பார்க்கலாம் வாங்க.
என்னால் சொல்ல முடியுமா தெரியல. எல்லாம் களத்தில் நான் இல்லை. களத்தில் இருந்தாலும் அது நிஜமாக என்னால் சொல்லக்கூடியவன் தான். களத்தில் இல்லை இருந்தாலும் திமுக ஒரு கணிசமான வெற்றி பெறும் என்று எனக்கு சந்தேகமே கிடையாது. அதிமுக, பிஜேபி இவங்கெல்லாம் ஒரு பத்து இடங்களுக்குள்ளே வரக்கூடும்னு நினைக்கிறேன். இல்லை இருபத்தெட்டு இடங்கள் திமுகவுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது எனக்கு. மீதியெல்லாம் வந்து அதை எதிர்பக்கம் எதிர்பக்கம் போகும்னு சொல்கிறாங்க.
அடுத்ததா செயற்பாட்டாளரும் ஊடகவியலாளருமான டிஎஸ்எஸ் மணி அவர்கள் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
எண்ணிக்கை நம்ம சொல்ல முடியாது, ஆனால் ஒரு உறுதி சொல்ல முடியும். இருபத்தி மூணு தொகுதி இப்போ வந்து உறுதியாக திமுக கூட்டணி என்பதாகவும், ஒரு பதினைந்து தொகுதி வந்து கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது என்பதாகவும் சொல்லப்படுது விசாரித்ததில். அதில் வந்து ஒரு மிக முக்கியமான பகுதி வந்து திமுகவுக்கு தான் கிடைக்கும். எப்படியும் வெற்றி எப்படி அடையணும் என்பதற்கான புதிய முறைகள் எல்லாம் அவங்களுக்கு தெரியும் என்பதனாலையும் ஆளுங்கட்சியாக இருப்பதனால அது எளிதாக இருக்கும். இன்னும் இரண்டாண்டு ஆளுங்கட்சியாக தொடரும் பொழுது அதெல்லாம் வந்து காவல்துறை வந்து ஒத்துழைக்க மாட்டேன்னு சொல்கிற அளவுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அதனால் அவர்கள் வந்து நல்லதொரு எண்ணிக்கையில் நாங்கள் பெருமையாக வெற்றி பெற்றுட்டோம் என்று சொல்லும் அளவுக்கு அவங்க வந்து வருவாங்க. இந்த முப்பத்தொன்பதில் அவங்க வந்து மிக கணிசமாக வாங்கிட முடியும் முப்பது வரை. அதற்கு பிறகு என்ன, எவ்வளவு வாங்கினாலும் நாலஞ்சு வாங்கினாலும் சரி, ஆறு ஏழு வாங்கினாலும் சரி, என்ன எடப்பாடிக்கு அது வந்து தனிச்சு விடப்பட்டார், தோற்றுக்கிட்டே இருந்தாருன்னு சொன்னவருக்கு வெற்றி தானையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நம்மால் பதில் சொல்ல முடியல.
இதே கேள்வியை மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்களிடமும் கேட்டோம். அவருடைய கருத்தை தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போ இருக்கிற சூழலில் வந்து தமிழ்நாட்டிலையும் பாண்டிச்சேரிலையும் திமுக தான் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. போன வாட்டி வந்து அவங்க வந்து முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் வந்து ஒரு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் வரையும் வாக்கு வித்தியாசத்தில் வின் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். இந்த வாட்டி அந்த அளவுக்கு வித்தியாசம் இருக்காது, வித்தியாசங்கள்லாம் குறையும் இந்த வாட்டி. அப்படி குறைஞ்சாலுமே வந்து வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தோக்கிற அளவுக்கு திமுக அது ஆட்சி மேலே ஒரு பெரிய அதிருப்திலாம் இருக்கிற மாதிரி தெரில. திமுக மேலே இருந்தாலுமே ஸ்டாலின் மேலே வந்து பெரிய அதிருப்தி இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸ்டாலின் வந்து ஆஸ் அ லீடர் வந்து அவருக்கு உள்ள ஆதரவு அப்படியே தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதனால் அவர் கூட்டணியும் பலமாக இருக்குது. இந்த திமுக பொறுத்த மட்டும் அந்த கூட்டணி வந்து ஒரு முக்கியமான விஷயம், கட்டுக்கோப்பான விஷயம். ஸோ மோடி வேண்டாம் என்கிற ஒரு லைன் இருக்குல்ல, தமிழ்நாடு வந்து ஒரு ஆன்டி மோடிக்கான ஒரு ஏரியா தான் அது. மோடிக்கு எதிரான வாக்கு தான் இங்கே அதிகம், மோடிக்கு ஆதரவான வாக்குகள் சேர்க்கறது கஷ்டம். ஸோ மத்திய அரசு என்ன த திட்டங்கள் கொண்டாந்து பத்து வருஷத்துல நீங்கள் நிறைவேற்றுதுன்னா நீங்கள் யோசிச்சு தான் சொல்ல வேண்டியதாக இருக்கு. நான் திட்டங்களுக்கு ரயில்வேக்கு அது கொடுத்தோம், சாலைக்கு அது கொடுத்தோம்னு சொல்கிறாங்களே தவிர அதெல்லாம் இயல்பாக எந்த கவர்மெண்ட் வந்தாலும் ரயில்வேக்கும் சாலைக்கும் கொடுக்க தான் போகிறாங்க. அதனால் வந்து அது ஒன்றும் பெரிய விஷயமும் கிடையாது ஆக்சுவலாக. அதனால் அவங்களால எதுவும் சொல்லவும் முடியல.
அதனால தான் திமுகவுக்கான அட்வான்டேஜ் அதிகமாக இருக்குன்னு நான் பார்க்குறேன். ரெண்டாவது இடத்துக்கு பாஜகவும் அதிமுகவும் கடுமையான போட்டியில் இருக்காங்க. திமுக அணி வந்து நாற்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தஞ்சு சதவீத ஓட்டு வரையும் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிமுக வந்து ஒரு பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு சதவீத ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாஜக வந்து ஒரு பதினாலு பத்துலேருந்து பதினாலு சதவீத ஓட்டு வரையும் வாங்குறது வாங்குறது இது அந்த வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் வந்து எட்டுலேருந்து பன்னெண்டு சதவீதம் வந்து ஒரு ஓட்டு வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இறுதியாக பத்திரிகையாளர் எஸ்பி லட்சுமணனிடம் இது குறித்து கேட்டதுக்கு,
ஒரே வரியில சொல்றேன், குறைஞ்சபட்சம் முப்பத்தஞ்சு தொகுதியில இன்னைக்கு இருக்கிற நிலவுப்படி திமுக இயல்பாக ஜெயிக்கின்ற வாய்ப்பு தான் இருக்கு. ஆச்சரியங்கள் நடந்தால் அந்த மீதி நான்கு இடங்கள்ல எதிர்கட்சியில் ஜெயிக்கலாம். அது அதிமுகவா இருக்கலாம், பிஜேபி கூட்டணியை சேர்ந்தவங்களா இருக்கலாம். சரிதானா? இந்த அளவுக்கு தான் என்னால் கணிக்க முடியுது.
அனுபவம் வாய்ந்த மூத்த பத்திரிகையாளர்கள் ஒவ்வொருவருடைய கருத்தும் ஒவ்வொரு விதமாக இருக்க, எந்த கட்சிக்கு எத்தனை தொகுதிகள் கிடைக்கும் என்பது இனி மக்கள் கையில் தான். நன்றி.